ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒருத்தரை வந்து நீங்கள் வந்து நம்புறீங்க அப்படின்னா அந்த நம்பிக்கை வந்து சரியாக இருக்குமா இல்லையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து கிடையாது. அதெல்லாம் நம்மளால் வந்து எந்த ஒரு நம்பிக்கைக்குமே வந்து எதுவும் வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்க முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் ஒன்றும் அதையெல்லாம் நினச்சி ஒன்றும் கவலைப்படாதீங்க. போக போக நம்மளுக்கு எல்லாம் சரியாக இருக்கிறதுக்கான ஒரு இதுங்கிறது டைம்ங்கிறது வரும். அதெல்லாம் நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு தான் போய் ஆகணும். நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்தில் நீங்கள் வந்து பேசுகிறதுக்கோ இல்லை மற்ற விஷயங்களை நம்மளால் வந்து மாற்றிக்கிட்டு போகிறதுக்கோ எதுவும் வந்து இது இல்லை. நம்ம பார்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து பார்த்துக்க முடியுதா இல்லை இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, சரி விடுங்க விடுங்க நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு வந்து தெரியாத விஷயம்னு ஒன்றும் கிடையாது. நான் முடிஞ்ச அளவுக்கு அவனை என்ன பண்ணணுமோ வந்து நான் இது பண்ணிக்கிறேன், திருத்திக்கிறேன் அப்படின்னோடனே, இல்லை நீங்கள் அதையெல்லாம் நினச்சி ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஏன்னா எப்போதுமே ஒரு சில விஷயங்கள்ல நம்மளுக்கு மற்றவங்கள ஒரு சமாளிக்கிறதுக்கான இதுங்கிறது வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வாழ்க்கையில் எல்லா இதுக்குமே வந்து கொஞ்சம் சந்தோஷமான இதாக இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானுமே வந்து சொல்கிறேன். ஏன்னா எப்போதுமே வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம கரெக்டான வேலையில் நம்ம கொண்டுட்டு வரோம், இல்லை அடுத்தடுத்த விஷயங்கள்ல நம்மளால் வந்து ஏதாவது செய்ய முடியலை பண்ண முடியலை அப்படின்னா அதுக்கான ஒரு டைமுங்கிறது வர்றப்போ நம்மளுக்கு அது கரெக்டான ஒரு வேவாக தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டீங்க, எனக்கு என்ன வேணுமோ அதை வந்து நான் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னோடனே, சரிதான் நான் இல்லைங்கலை, ஆனால் என்னால் வந்து அடுத்த விஷயங்கள்ல வந்து ஒரு இது பண்ணுறதுக்கான டைமிங்கிறது இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து சரியான ஒரு இதை வந்து நம்ம கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக நீங்கள் வந்து யாரையும் எதுக்காகவும் வந்து வேணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட முடியாது அப்படின்னோடனே, சரி ஓகே நீங்கள் விட்டுட்டு வேலையை பாருங்கள், நான் வந்து பார்த்துக்கிறேன், அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறது, இதுக்கு மேலே நம்ம யாரையும் அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிகிட்டு இருக்க வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. போக போக நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம சரியாக செஞ்சோனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான். இப்போ இந்த நிலமையில நம்மளால் வந்து எதுவும் சொல்ல முடியாத மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கப்போ அதுக்கு இடையில நம்ம யாருக்கும் எந்த விஷயத்துலையும் வந்து ஒரு சரியான ஒரு இது கிடையாது அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் உண்மை தான், நீ வேணால் நான் பேசுகிறத வேணால் கேட்டுக்கோ, அதுக்கப்புறம் நீ எது வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, என்னால் வந்து இதுக்கு மேலே ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளால் வந்து செ எதையும் வந்து பேசிக்கிட்டு இருக்க முடியலை. அது பேசிக்கிட்டு இருந்தேன்னா பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். அதுக்கு மேலே எல்லாமே வந்து கஷ்டமாக தான் போயிட்டுருக்கு அப்படின்னோடனே, சரியில்லை தான் இல்லைங்கலை, அதுக்காக நான் வந்து யாரையும் வந்து குறை சொல்ல விரும்பலை. குறை சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். ஒரு சில விஷயங்கள்ல நம்மளுக்கு மாறுதலுங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதையுமே செய்ய முடியும், பண்ண முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் எதாக இருந்தாலும் பார்த்துக்க பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் எதாக இருந்தாலும் இருக்கணும் அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கய்யா, யாராவது ஒருத்தர் நமக்கு ஹெல்ப் பண்ணாமல் போயிட மாட்டாங்க. இப்போ இருக்கிற நிலைமைக்கு நம்ம மற்றவங்கள வந்து எதுவும் சொல்லாமல் இருக்கிறதே நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான்.